இந்த தேதியில்தான் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த நாட்களில் இந்த மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில நம்ம கேட்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்களில் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் பலத்த மழையும் இடிமின்னலும் ரொம்ப தீவிரமாக கடுமையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வரப்போகிற நாட்களில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சற்று வலுவானதாகவும் கனமழை மற்றும் மிக கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சில இடங்கள்ல கனமழை மற்றும் மிக கனமழையும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நமக்கு செப்டம்பர்ல ஏற்கனவே எந்த அளவுக்கு மழை பெய்ய முடியுமோ அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு மழை பதிவாயிருச்சு. மழை பெய்யலெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 90% வரைக்கும் நல்ல மழை பொழிவு கடந்த வாரங்கள் முழுவதுமாக நல்ல அதிக மழை பொழிவு கிடைச்சது. ஆனா இதுல மழை கொஞ்சம் சரியா பெய்யாததுன்னு சொல்லி நம்ம சொல்லணும்னா தென் மாவட்டத்தை வேணா கொஞ்சம் சொல்லலாம். தென் மாவட்டங்கள்ல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம், ராமநாதபுரம் பகுதிகளில் நமக்கு மழை கொஞ்சம் அதாவது ஒரு சில நாட்கள் பெய்தாலும் அது போதுமானதாக இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா வட தமிழ்நாட்டுல அதிக மழை பொழிவு உண்மையாகவே விழுப்புரம் போன்ற இடங்கள்லாம் 19 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரே நாள்ல பதிவாகி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இயல்பு வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் முடங்கியது. அதே மாதிரி உள் மாவட்டத்திலும் அதிக மழை பொழிவு. ஆனா செப்டம்பர் மாதத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எவ்வளவு மழை வந்தாலும் நம்ம சமாளிக்க முடியும். ஆனா அக்டோபர்ல அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா பெய்ய வேண்டிய எல்லா மழையும் செப்டம்பர்லேயே பதிவாயிடுச்சுன்னா அக்டோபர்ல அதுக்கப்புறம் மறுபடியும் வடகிழக்கு பருவமழையில குறுகிய நேரத்தில் அதிக மழை வரும் பொழுது நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ அப்போ நமக்கு எப்போ நமக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்கு, வரும் நாட்கள் வெயில் மட்டுமே தான் இருக்குமா, மழை வாய்ப்புகள்லாம் இருக்க போகுதா அப்படிங்கிற மிக தெளிவான துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கேட்க போகிறோம். கடைசி வரை கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே நம்ம ப்ராடக்ட் சேல் ஆயிட்டு இருக்கு, வாங்கி பயன்பெறுங்க. சிறந்த சலுகைகள் உங்களுக்காகவே. ஸ்க்ரீன்ல உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும், அதாவது தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. தமிழகத்தில் அடுத்து வரும் ஒரு வாரத்திற்கு பகல் நேரங்களில் சில மாவட்டங்களில் வெயில் செம்மையா இருக்க போதுங்க. நாங்கள் மழை வரும்னு எதிர்பார்த்தோம், நீங்க என்ன வெயில் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நல்ல வெயில் வரப்போகுது. அதனால பயன்படுத்திக் கொள்ளுங்க. மழை இல்லாத நாட்களை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா அக்டோபர்னு ஒன்று வரப்போகுதுங்க. அப்போ நமக்கு சில தரமான சம்பவங்கள் நிறைய காத்திருக்கிறது. அக்டோபர் மாதத்துல தான் நமக்கு இதுக்கு அடுத்து நிறைய மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். செப்டம்பர்ல முடிஞ்சாச்சு. மழை எந்த அளவுக்கு பெய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மழை பொறுத்த வரைக்கும் வட தமிழ்நாட்டுல பதிவாகிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
ஓரிரு நாட்கள், அதாவது இன்று இல்லைன்னா நாளைக்கு, அதாவது இன்று அல்லது நாளை உங்களுக்கு சில இடங்கள் ஓரிரு மாவட்டங்கள்ல மிதமான மழை மற்றும் லேசான மழை வேணா எதிர்பார்க்கலாம். பகுதியா இருக்கும். அதுவும் எப்போனா பகல்ல வராது, மாலை நேரங்களுக்கு அப்புறம் சில மாவட்டத்துல பகுதியா ஒதுக்கி நமக்கு வந்து அதுதான் சொல்றோமே, மாவட்டம் முழுவதுமா மழை பெய்யாம அங்க இங்கன்னு பகுதியாக சில இடங்கள்ல ஒதுக்கி மிதமான மழை பொழிவுகள் இன்று மற்றும் நாளை எதிர்பார்க்கலாம். அதுவும் பெரிதளவு மழை கிடையாது, ஓரளவு மிதமான மழை தான். செப்டம்பர் 30 வரைக்கும் கொஞ்சம் வானிலை பொறுத்த வரைக்கும் பெரிதளவுல மாற்றங்கள் இருக்க போறதில்ல, மிக கனமழையும் வரப்போறதில்ல. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரிதளவு மழை தீவிரமும் ஆக போறதில்லை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெல்டா மாவட்டங்கள்னா மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பெரிதாக மழை தீவிரமாக போறதில்லை. தென் மாவட்டங்கள் சொல்லவே வேண்டாம், ஏற்கனவே நமக்கு மழை குறைவு. அடுத்து வரக்கூடிய 5 நாட்களும் வெயிலுடைய தாக்கம் மட்டும்தான் தென் மாவட்டங்கள்ல. மேற்கு தொடர்ச்சியில தென்மேற்கு பருவமழையா இருந்தா பரவாயில்ல, பருவமழை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நமக்கு குறைஞ்சிக்கிட்டே போகும். தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வரக்கூடிய நாட்களும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. நான் முடிஞ்சிடும் அக்டோபர் முதல் வாரத்துல நம்ம பருவமழை எல்லாமே முற்றிலுமாக ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்துடும். ஆகவே நமக்கு எல்லா இடங்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதுக்கப்புறமும் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை நீடிக்காது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு மாநிலங்கள்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும் தென்மேற்கு பருவமழை இன்னும் வரும் நாட்கள் அப்படியே எல்லா பகுதிகளிலும். அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க நமக்கு மழை பொழிவுகள் எந்த நாட்கள்ல வரப்போகுது மிக கனமழை அப்படின்னா, எப்போது கனமழை அப்படிங்கிறத முதலாவது பார்க்கணும். வருகிற அக்டோபர் 2ல இருந்து தான் ஆரம்பம். அதுக்கு முன்னாடியே வந்து மிக கனமழை வருமா அதி கனமழை வருமான்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது சென்னையில ஒரு கனமழை வரணும், இல்ல மற்ற மாவட்டங்கள் திருவள்ளூர் ஆகட்டும், காஞ்சிபுரம் ஆகட்டும், வேலூர் ஆகட்டும், வட தமிழ்நாடு ஆகட்டும், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களாகட்டும், எப்போ எந்த மாவட்டமா இருந்தாலும் நமக்கு இன்னைக்கு நாளைக்கு சில இடத்துல ஏதேனும் சில இடங்கள்ல மிதமான மழை வரலாம். ஆனா அந்த கனமழை மற்றும் மிக கனமழைங்கிறது இந்த தேதியில மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள் தான் நமக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் சற்றே தீவிரமாக இருக்க போகுது. அப்போ தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் மிதமான மழையும் கடலோர மாவட்டங்களில் கனமழையுமாக பதிவாகும். கடலோர மாவட்டங்கள் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய இடங்கள் இந்த பகுதிகளெல்லாம் நமக்கு மழை பொழிவுகள் தீவிரமாக பதிவாக போகிறது. மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத மாவட்டங்கள் மற்றும் பகுதிகள் எல்லாம் இந்த அக்டோபர் முதல் வாரத்துல மறுபடியும் பதிவாக ஆரம்பிக்கும். அதுல குறிப்பா கடலோர மாவட்டங்கள் நம்ம கொஞ்சம் அதிகமான மழை பொழிவுகள். ஏன்னா அந்த பருவமழை ஆரம்பிக்கல. ஏன்னா பருவமழைங்கிறது வந்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இறுதியில தான் வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு சில நாட்கள் மழை பொழிவு கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதுவும் குறிப்பா அக்டோபர் 3, 4, 5 தேதிகளில் கொஞ்சம் கனமழை வலுவானதாகவே பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலும் மிதமான மழை, கடலோரங்கள்ல சற்று கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும் நண்பர்களே. அதனால நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கடலோர பகுதிகள் கொஞ்சம் உஷார் நிலையில இருங்க. மாலை நேரங்களுக்கு பிறகு ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நமக்கு வந்து மாலை நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் சில இடத்துல வேணா மிதமான மழை சற்றென்று வானிலை பொறுத்த வரைக்கும் மாறலாம். ஆனா அக்டோபர் வரக்கூடிய அந்த முதல் வாரத்தில் வரக்கூடிய மழையும் மாலை இரவு நள்ளிரவுல தான் வரப்போகுது. அதிலும் இரவு மற்றும் நள்ளிரவில் தான் நமக்கு மழை பெய்ய போகுது. அக்டோபர் முதல் வாரத்துல காலை மற்றும் பகல்ல வாய்ப்பு இருக்காது. அதுவுமே இரவு நள்ளிரவுல தான் அக்டோபர் 2ல இருந்து 6 வரைக்கும் நல்ல மழை பொழிவு. கடலோரத்துல உள் மாவட்டத்துல அதிக மழை இருக்கு. ஏன்னா நம்ம எப்பயுமே வானிலை அறிக்கையை சொல்லும் பொழுது இன்னைக்கும் நாளைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி அடுத்த எப்போ எந்த நாட்கள்ல மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தேதிகளும் நம்ம வந்து அறிவிச்சுட்டு தான் இருப்போம். அதனால சொல்லக்கூடிய தேதிகள்ல உஷாரா அலர்ட்டா இருங்க. பருவமழை கொஞ்சம் தாமதம் ஆகலாம். ஏன்னா அக்டோபர் இறுதியில மழை தீவிரமா இருக்கும். ஆனா காற்று திசை சீக்கிரமா மாறிடும். நீங்க அக்டோபர் இரண்டாவது வாரத்திலே பாத்தீங்கன்னா காற்றுடைய அந்த திசை, குறிப்பாக தென்மேற்கு பருவக்காற்றுங்கிறது வடகிழக்கு பருவக்காற்றாக படிப்படியாக ஆரம்பிக்கிறது. அக்டோபர் இரண்டாவது வாரத்திலிருந்தே அந்த காற்று திசை மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அக்டோபர் மூன்றாவது வாரத்துல 80% வரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்றாக மாற ஆரம்பிக்கும். அப்புறம் கடைசி இறுதி வாரங்கள்ல மழையும் நமக்கு பெய்ய ஆரம்பிச்சிடும். தாழ்வு பகுதி உருவாகி நல்ல ஒரு மழையும் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அக்டோபர் இறுதியில. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மழை காலங்கள் இதுவரைக்கும் பார்த்திராத வரலாறு காணாத மழையெல்லாம் நம்ம இந்த வருஷம் நம்ம தொடர்ந்து கண்டிப்பா பார்ப்போம். வடகிழக்கு பருவமழை, அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களை விட வட மாநிலங்கள், அதாவது குறிப்பா வட மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள் கொஞ்சம் அதிகமான பாதிப்புகள் இந்த வருஷம் சந்திக்க போகிறது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.